வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். பாதாள உலகத்தை ஒடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பொலிஸ் அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல்கள். அத்துருகிரியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் பாதாள உலகத்தை ஒடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பொலிஸ் அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக பொலிஸ் மா அதிபர் தேஷ்பந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
பொலிஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் பரப்பப்பட்டு அந்த அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
நேற்று ஜூலை 11 ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பொலிஸ் மா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் பாதாள உலகத்தை ஒடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பொலிஸ் உத்தியோகத்தர்கள் ஒருபோதும் தயங்கமாட்டார்கள் என பொலிஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமூகத்தில் புழக்கத்தில் இருக்கும் சட்டவிரோத துப்பாக்கிகளை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்றார். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.